Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற veera vanakkam படத்தோட விமர்சனம். veera vanakkam சமுத்திரகனி, பரத், இன்னும் பல மலையாள நட்சத்திரங்கள் நடிச்சிருக்கிற தமிழ் படம். தமிழ் மலையாளம் ரெண்டு லாங்குவேஜ்லையும் எடுத்திருக்கிறதா கேள்விப்பட்டோம். இந்த படத்தை கம்யூனிஸ்ட் தலைவர், அதுவும் சுதந்திர போராட்ட காலத்துல இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர் பி. கிருஷ்ணன் பிள்ளை, இவர் வந்து கேரளாவில் பிறந்தாலும் நாகர்கோவில் தமிழ்நாடு மருமகனா உண்மையா ஒரு அருமையான தலைவராக வாழ்ந்திருக்கிறாங்க. அவருடைய நண்பரின் மகனாக இந்த படத்துல ஒரு பெரிய இடத்து பிள்ளையாக பரத் நடிச்சிருக்கிறாரு. அவருடைய கேரக்டர் ராஜ மகேந்திரன். அவரு பார்த்தீங்கன்னா இந்த ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவா குரல் கொடுக்கிற ஒரு பெரிய மனுஷன். அவர் வீட்டுல ஒரு இளம் பெண் இருக்கிறாங்க. அவரு கூட அவர் வீட்டுல வேலை செய்யற பண்ணையம் பார்க்கிற ஆளோட பையனும் படிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ளார காதல். இந்த காதலை அந்த பையன் ஒப்புக்க மாட்டேங்கிறான். அவங்க அப்பா வெளியில சொல்லவே வருத்தப்படுறாரு. அவர் வீடு தேடி போய் அந்த பையன் காதலை ஏத்துக்கிறாரு. ராஜ மகேந்திரனா இந்த படத்துல ஒரு ஜமீன் மாதிரி வர்ற நம்ம பரத். இந்த கதைக்கும் கிருஷ்ணன் பிள்ளை கதைக்கும் என்ன சம்பந்தம் கேக்குறீங்களா? கிருஷ்ணன் பிள்ளை மாதிரி தலைவர்கள் இந்த ஊர்ல இன்னமும் ஜாதி மதம்னு பேசிட்டு தெரியுறீங்களே அப்படின்னு பரத் வாயால தான் புள்ள, தான் மருமக புள்ள, அவங்க தொழிலாளர்கள்லாம் கூட்டு போய் கிருஷ்ணன் பிள்ளை இப்படிதான் வாழ்ந்தாரு, இங்கதான் வாழ்ந்தாருன்னு இன்னைக்கும் கிருஷ்ணன் பிள்ளையோட வாழ்ந்த ஒரு பாட்டிமா இந்த படத்துலயும் அவங்களும் நடிச்சிருக்கிறாங்க. கிருஷ்ணன் பிள்ளை வீட்டை திறந்து காட்டுறாங்க. அவருக்கு சிலை நிறுவப்பட்டிருக்குது. அவருடைய இன்னைக்கு கிருஷ்ணன் பிள்ளை எங்க இருந்தாரோ அந்த ஊர்ல வைக்கம் தான் அவருடைய ஊரு. வைக்கம், வைக்கம்னா உங்களுக்கு யார் ஞாபகம் வருது? ஆமா, அவரு ஊரு தான் இந்த கிருஷ்ணன் பிள்ளையோட ஊரும். அவரு சுதந்திர போராட்ட வீரர்கள் காலத்துல எப்படி ஆண்டான் அடிமையா இருந்த ஜமீன் கிட்ட பண்ணையம் பார்த்துக்கிட்டு தன் அதாவது ஜாதி ஏற்றத்தாழ்வு பார்ப்பாங்களாம், ஆனா ஒடுக்கப்பட்ட ஜாதி பெண்களை விட மாட்டாங்களாம். என்னையா இது அப்படின்னு சொல்லி அந்த பெண்களுக்கு வாழ்வு கொடுக்கறதுக்காக, அந்த பெண்களை கை வைக்க விடாம பாக்குறதுக்காக கிருஷ்ணன் பிள்ளை போராளியா வெவ்வேறு கெட்டப்புல, சாமியார் கெட்டப்புல வராரு, பரதேசி கெட்டப்புல வராரு, அங்கங்க போய் புரட்சி பண்றாரு. இந்த புரட்சியாளரை எப்படியாவது தீர்த்து கட்டிடணும்னு சொல்லி களமிறங்குது ஜமீன் கும்பல், கூடவே போலீஸும் அதுக்கு உறுதுணையா இருக்குது. நான் விரல ஒடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்னு ஒருத்தர் வராரு, இன்னொருத்தர் ஜமீனை தாண்டி இந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட இன பெண்களை குறி வச்சு ரேப் பண்றாரு, இது பண்றாரு. இன்னொரு பக்கம் ஜமீன் அம்மாவை அனுபவிக்க, பொண்ணை ஜமீனோட வாரிசு அனுபவிக்க, அதுவும் ஒரு வெள்ளைக்காரனுக்கு சேவகம் பண்ற ஜமீன் வாரிசு, அந்த வெள்ளைக்காரனுக்கும் வா பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை நெருங்கி நினைக்கிறாங்க. அந்த பொண்ணை காதலிக்கிற ஒரு புரட்சியாளன் அவன் ஜமீன்ட்டையும் வேலை பார்க்குறான், கிருஷ்ணன் பிள்ளைக்கும் தூது சொல்றான். அப்போ இந்த மாதிரி ஊர்ல எப்படிலாம் புரட்சிகள் நடந்து கம்யூனிசத்தை வளர்த்தாங்க நம்ம லீடர்கள், நம் தலைவர்கள் அப்படிங்கிறது. அதுவும் கேரளாவில் நம்ம ஊரோட கம்யூனிசம் கொஞ்சம் ஜாஸ்தி இல்லைங்களா, அங்க எப்படி வளர்ந்தது, அவர் ஏன் வைக்கத்துல பிறந்து நாகர்கோவில் மருமகன் ஆனாரு, அவருடைய கதை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய இடத்துக்கு தான் புரட்சி திருமணம் பண்ணி வச்ச தன் மகள் மற்றும் மருமக பிள்ளை அவங்களுடைய சுற்றத்தாரையும் கூட்டுக்கிட்டு தான் மனைவியும் கூட்டுக்கிட்டு போய் காமிச்சு இப்படிதான் நாமளும் வாழணும்னு எடுத்துக்காட்டா வாழணும்னு சொல்லி அழைச்சிட்டு வர்ற மாதிரி கதையை எடுத்துட்டு போய் உள்ள ஃபுல்லா கிருஷ்ணன் பிள்ளை வாழ்க்கை வரலாற டாக்குமெண்ட்ரியா சொல்லாம கலர்ஃபுல்லா சொல்ல முயன்று இருக்கிறாரு இந்த படத்துடைய இயக்குனர். கிருஷ்ணன் பிள்ளையா நம்மளுடைய சமுத்திரகனி. அவருக்கு புரட்சினாலே உங்களுக்கு தெரியும், வீரம் வெகுண்டு வந்துடும் இல்லைங்களா, அருமையா நடிச்சிருக்கிறாரு. ஆனா இந்த படத்தோட ப்ரொமோஷன்ல எல்லாம் அவர் பங்கேற்காதது கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. ஆனா படக்குழுவினர் மழுப்புனாங்க. ஆனா சமுத்திரகனிக்கு படப்பிடிப்பு இருக்கு, அது இருக்குது, அவரு கம்யூனிஸ்ட் லீடருக்காக அப்படிங்கிறனால நடிச்சிருப்பாரு, எதிர்பார்த்த பேமெண்ட் போயிருக்காது, வந்திருக்க மாட்டாரோ அப்படின்னு நமக்கு தோணுச்சு. இந்த மாதிரி படங்களுக்கு தான் சமுத்திரகனி வந்து முன்னோடி முந்தி வந்திருக்கணும். ஏன்னா அவரெல்லாம் வந்து புரட்சியாளர்னு இந்த உலகம் நம்பிக்கிட்டு இருக்கு. அப்ப அவர் வரணுமா இல்லையா? ஏன் நான் சமுத்திரகனிக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னா, அவர் வந்து நம்ம சொன்னோம்னா எடுத்துப்பாரு. முன்னாடி சில படங்கள்ல ஓவர் ஆக்டிங் நான் ரிவ்யூ பேசியிருக்கிறேன். இன்னைக்கு அந்த ஓவர் ஆக்டிங் சுத்தமா இல்லை அவர்கிட்ட. அப்ப இந்த விஷயங்களையும் அவர் காதுக்கு போட்டுமே தான் அவர் பேசுறோம். அவரு நல்லா இருக்கணும் சினிமாவில் அப்படிங்கிறத நம்முடைய எண்ணம். ஒரு இயக்குனரா, உதவி இயக்குனரா போராடி பாலச்சந்தர்கிட்ட இயக்குனராகி ஒரு 2 படங்கள் மூலியமா பெரிய டைரக்டர் ஆகி, அதன் பிறகு பெரிய நடிகராகி, சீரியல் எல்லாம் பண்ணிட்டு இருந்து சினிமா டைரக்டர் ஆகி இப்படி வந்தவருக்கு இந்த மாதிரி புரட்சியாளர்கள், ஒரு இயக்குனர் படம் எடுத்திருக்கிறாரு, ஒரு புரட்சி கதையை எடுத்திருக்கிறாரு, ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் கதையை எடுத்திருக்கிறாரு, வந்து நிற்கணுமேங்கிறது நம்மளுடைய ஆதங்கம். இப்படி போகுது படம். அந்த மாதிரி ஜமீனுக்கு படைக்கப்படுற பெண்களை காக்குறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கூலி தொழிலாளிகளுக்கு சம்பள உயர்வு வேணும்னு போராடுறாரு. இன்னொரு பக்கம் ஜமீனால வஞ்சிக்கப்படுற, அடிக்கப்படுற, அடக்கப்படுற ஒடுக்கப்பட்ட இனத்தினருக்கு ஓங்கி குரல் கொடுக்குறாரு. அவரை தீர்த்துக்கிட்ட ஜமீனும் போலீஸும் முனைப்பா செயல்படுது. அவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு இறுதியில கிருஷ்ணன் பிள்ளைக்கு என்ன முடிவு ஏற்பட்டது அப்படிங்கிறத, அதுவும் இடலாக்குடி ஜெயிலில் அவரும் பரத்தோட அப்பாவும் ஒன்னா வாழ்ந்தாங்க. இந்த கதைப்படி பரத்தோட அப்பா வாழ்ந்தாங்கங்கிற அந்த கதையெல்லாம் சொல்லி இடலாக்குடி ஜெயிலு, அதே மாதிரி இவரு நம்ம கிருஷ்ணன் பிள்ளை வாழ்ந்த இடம், மறைந்த இடம், அதெல்லாம் காமிச்சு இந்த படத்தை ரொம்ப அழகுபட எங்கேயுமே டாக்குமெண்ட்ரி வாடை அடிக்காம ஒரு படத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதற்காக இந்த படத்தோட இயக்குனருக்கு ஒரு ஹேட்ஸ்ஆப் சொல்லணும். அதே மாதிரி இந்த படத்தோட அனில் we Nagendran director, அவர் தான் இந்த படத்துடைய தயாரிப்பாளர்னு கேள்விப்பட்டோம். உண்மையாகவே புரட்சிகரமான கருத்தை பேசியிருக்கீங்க. அது இன்னைக்கு ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் காலூன்ற கேரளாவில் எப்படி எடுத்துப்படுமோ தெரியல. நான் இங்க இன்னமும் திராவிடம் பேசிட்டு இருக்கிறோம். மக்கள் இந்த படத்தை வந்து கொண்டாடணும், கொண்டாடுவாங்கன்னு நம்பலாம். சமுத்திரகனி, பரத், ரித்தீஷ், பிரேம்குமார் அவர் தான் ஜமீனா வர்றாரு, கேரள நடிகர், அருமையா நடிச்சிருக்காரு. ரமேஷ் பிசாரோடி, சுரபி லக்ஷ்மி, PK Medini, அந்த அம்மா தான், அந்த பாட்டியம்மா தான் அன்னைக்கு பி கிருஷ்ணன் பிள்ளைங்கிற அந்த கம்யூனிஸ்ட் லீடர் கூட அவரை பார்த்தவங்க, அவர் கூட கொஞ்ச நாள் பிரயாணித்தவங்க. அவங்க அருமையா நடிச்சிருக்காங்க அந்த படத்துல. பாட்டிமாவும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களுக்கு அந்த வீடு கீடெல்லாம் காட்டுறது அவங்க தான். ஆதர்ஸ், சிதாங்கனா, அஸ்விகா, இப்படி நிறைய நட்சத்திரங்கள் மலையாள நடிகர்களும் தமிழ் நடிகர்களும் கலந்து நடிச்சிருக்கிறாங்க. சமுத்திரகனி, பரத் மாதிரி உச்ச நட்சத்திரங்கள். ஒரு காலத்துல பரத் உச்ச நட்சத்திரம், இன்னைக்கு சமுத்திரகனி உச்ச நட்சத்திரமா இருக்கா. உச்ச நட்சத்திரம்னா நீங்க ரஜினியை மீன் பண்ணிக்காதீங்க, இவங்க லெவல்ல இன்னைக்கு உயர்ந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி படத்தை உயர்த்துறதுக்கு ப்ரொமோஷனுக்கெல்லாம் வரணும். அதுவும் தமிழகத்துல சென்னையில, சென்னை பிரசாத் லேப்ல பிரஷோ போடுறப்ப ஏன் வராம போறீங்கிறது தான் என்னுடைய கேள்வி. MK Arjunan, Perumbavoor G Ravindranath, James Vasanthan, CJ Kuttappan and Anchal Udayakumar, இப்படி நிறைய மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு. நவீன் பாரதியோட பாடல்கள் படத்துக்கு பக்கா பலமா இருக்குது, கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தோட. அது மாதிரி காதல் பாடல்களும் இருக்குது படத்துல. TMS Selvakumar, CJ Kuttappan, Yasin Nisar, Ravishankar, Sonia இவங்கெல்லாம் பாடியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த படம் உண்மையாவே ஒரு அருமையான சித்தாந்த கோட்பாடுகளோட, கம்யூனிஸ்ட் சித்தாந்த கோட்பாடுகளோட வந்திருக்குது. வீர வணக்கத்துக்கு நாமளும் ஒரு வீர வணக்கத்தை சொல்லி வர இந்த படத்தை அவசியம் பாருங்க. இந்த மாதிரி கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தெல்லாம் பார்த்தாதான் நாம இன்னைக்கு என்ன மாதிரி காலகட்டத்துல சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்கோங்கிறது நமக்கு புரிய வரும். அப்படிங்கிறதுக்காவது இந்த படத்தை போய் பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில veera vanakkam படத்திற்கு 10க்கு 6.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.